வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் உத்தரவை வந்து நீதியரசர் ராஜசூர்யா அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. சில நீதிமன்ற தீர்ப்புகள் நமக்கு அத்தி பூத்தார் போல கிடைக்கும். அதாவது இதுவரைக்கும் நாம் கண்டிருக்காத விஷயங்களை அந்த வழக்கில் தீர்ப்பாக வழங்கியிருப்பாங்க. இது ஒன்றெண்டு தீர்ப்புகள் தான் இருக்கும். இது போன்ற தீர்ப்புகளை நாம் பத்திரமாக டைரியில் குறித்து வச்சுக்கிட்டு நமக்கு தேவைப்படும் போது அப்ளை பண்ணிக்கிடணும். எல்லோருக்கும் இது போன்ற தீர்ப்புகள் தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் இது போன்ற தீர்ப்புகள் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக வழக்கறிஞர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, கண்டோன் டிலேயை தான் டி டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு வழக்கை தாக்கல் செய்வதிலோ அல்லது ஒரு மனுவை தாக்கல் செய்வதிலோ காலதாமதம் ஏற்பட்டால் அந்த காலதாமதத்தை மன்னிக்க கோரி limitation ஆக்டு செக்ஷன் ஃபைவ்ல பெட்டிஷன் போடுவோம். இதில் பெரும்பாலும் கட்சிக்காரர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லுவாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, இல்லை வக்கீல் எனக்கு தகவல் சொல்லலை, இல்லை எனக்கு நீதிமன்றத்திலிருந்து அழைப்பாணை உரிய முறையில் சார்வாகவில்லை, இல்லை இப்படி வழக்கு நடப்பதே எனக்கு தெரியாது போன்ற பல காரணங்களை சொல்லுவாங்க. காலதாமதம் என்பது குறைந்த அளவு இருக்கும்போது நீதிமன்றம் அதை அலோவ் பண்ணிடுவாங்க. அதே காலதாமதம் அதிக அளவில் இருக்கும் பொழுது நீதிமன்றம் தீவிரமாக பரிசீலிப்பாங்க. நிறைய விதவிதமாக தீர்ப்புகள் இருக்குது செக்ஷன் ஃபைவை பொறுத்த வரைக்கும். இப்போது ஒரே கேள்வி என்னென்னா, ஒரு வழக்கறிஞர் condonedelay கேட்டு ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஷார்ட்டான தீர்ப்பு தான். இந்த வழக்கில் வழக்கறிஞர் வந்து அப்பீல் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாரு. அதாவது கீழமை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினதுலேருந்து முப்பது நாளைக்குள்ளே வந்து முதல் மேல்முறையீட்டை பண்ணிடணும். அப்படி முதல் மேல்முறையீட்டை பண்ணவில்லை என்றால் செக்ஷன் ஃபைவ் போட்டு நாம் காலதாமதத்திற்கு சரியான காரணம் சொல்லி அதை மன்னிக்க கோரணும். அந்த மனு அனுமதிக்கப்பட்டால்தான் நாம் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கோ அல்லது மேல்முறையீடோ அல்லது மனுவோ விசாரணைக்கு எடுத்துக்கொள்வாங்க. இப்போது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வாதியோ பிரதிவாதியோ யாருன்னு தெரியலை. முதல் மேல்முறையீடு பண்ணுவதற்கு ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. அட்வொகேட்டை போய் பார்க்குறாங்க. அட்வொகேட்டு அப்பீல் ப்ரிப்பேர் பண்ணுறாரு. ப்ரிப்பேர் பண்ணி அந்த கெட்டை எங்கேயோ தவறுதலாக வச்சிடுறாரு. அதனால் குறிப்பிட்ட நாளைக்குள்ளே அவரால் முதல் மேல்முறையீட்டை தாக்கல் செய்ய முடியலை. ஒரு நூற்றி பதினாறு நாள் டிலே ஆயிடுது. நூற்றி பதினா பதினாறு நாள் டிலே ஆனதுக்கப்புறம் இவர் அப்பீலை ப்ரிப்பேர் பண்ணி உள்ளே போடுறாரு. உள்ளே போடும்போதே அந்த குறிப்பிட்ட நாளைக்குள்ளே தாக்கல் செய்யாததற்கு காரணம் கூறி அந்த நூற்றி பதினாறு நாள் காலதாமதத்தை மன்னிக்க கோரி செக்ஷன் ஃபைவ் பெட்டிஷன் வைக்கிறாரு.
இந்த பெட்டிஷனை முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, வழக்கறிஞர் ஒருவர் condone delay petition தாக்கல் செய்ய முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து அந்த சம்மந்தப்பட்ட பார்ட்டிஸ் வந்து உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. இப்போது ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு வித்தியாசமான வழக்கு. எப்போவுமே வந்து கட்சிக்காரர்கள் தான் condone delay போடுவாங்க. ஆனால் இங்கே வித்தியாசமாக வழக்கறிஞர் வந்து condone delay petition போட்டிருக்கிறாரு. இங்கே தவறு செஞ்சது கட்சிக்காரர் இல்லை, வழக்கறிஞர் தான் தவறு செஞ்சிருக்கிறாரு. அதனால் அந்த முழு சுமையையும் அவர் தூக்கி வைத்து கொண்டு condone delay வந்து தன்னால் தான் ஏற்பட்டது, அந்த காலதாமதத்துக்கு நான் தான் காரணம், அப்பீல் கட்ட வந்து நான் எங்கேயோ தவறுதலாக வச்சுட்டேன், அதனால் என்னால் குறிப்பிட்ட நாளைக்குள்ளே அப்பீலை தாக்கல் செய்ய முடியல, தவறு என்னால் தான் ஏற்பட்டது, அதனால் அந்த தவறுதலை மன்னிங்கன்னு சொல்லி பெட்டிஷனை போட்டிருக்காரு. இதில் காலதாமதம்னு பார்த்தா நூற்றி பதினாறு நாள் தான். இது ஒரு பெரிய டிலே ஒன்றும் இல்லை. அதே சமயம் வழக்கறிஞர்கள் செய்கிற தவறுக்காக கட்சிக்காரர்கள் பாதிக்கப்படக்கூடாது, அதனால் இந்த பெட்டிஷனை நான் அலோவ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரம் ரூபா காஸ்ட்டு போட்டு இந்த வழக்கறிஞர் தாக்கல் செஞ்சிருக்கிற condone delay பெட்டிஷனை உயர்நீதிமன்றம் அனுமதித்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும், இதில் நீதிமன்றம் முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு வித்தியாசமான வழக்கு, இது ஒரு அரிதான வழக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரொம்ப ரேராக தான் இது போன்ற மனுக்களை வந்து தாக்கல் செய்ய முடியும். ஆனால் இந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, கட்சிக்காரர்கள் மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர்களும் condone delay petition போடலாம். அப்படி condone delay போடுற பெட்டிஷனில் ஷார்ட் டைம் வந்து காலதாமதம் இருந்தால் நீதிமன்றம் அதை காஸ்டோடு அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது வழக்கறிஞரும் condone delay பண்ண சொல்லி செக்ஷன் ஃபைவ்க்கு கீழே பெட்டிஷன் போடலாம். அப்படி பெட்டிஷன் நாம் போட்டு ஒருவேளை நீதிமன்றம் அதை கேள்வி எழுப்புனாங்கன்னா இந்த தீர்ப்பை நாம் சுட்டி காட்டி வழக்கறிஞரும் condone delay petition போடலாம், என்னால் தான் தவறாக இருக்குது, வக்கீல் போடுற condone delay பெட்டிஷனையும் அனுமதிக்கலாம், முன் தீர்ப்பு இருக்குன்னு சொல்லி இந்த தீர்ப்பை நாம் எடுத்து கொடுத்தோம்னா நம்ம condone delay petition கண்டிப்பாக அலோவ் செய்யப்படும். அதற்கு இந்த தீர்ப்பு பயன்படும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்காங்க. இளம் ஜூனியர் வழக்கறிஞர்களுக்கு, வழக்கறிஞர்களுக்கு, சிவில் சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர்களுக்கு எல்லாத்துக்கும் பொருந்தும். ரெண்டா கிரிமினல் சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர்களுக்கும் பொருந்தும். ஏன்னா limitation ஆக்ட் வந்து சிவில் கிரிமினல் இரண்டுக்குமே பொருந்தும். அதனால் இந்த தீர்ப்பு வந்து அனைவருக்கும் பயன்படும். படித்து பாருங்கள்.